நமோ நாராயணா. திருப்பதி லட்டில் மாமிசம் கலந்திருக்கு. அந்த மாமிசம் கலப்பதற்கு மாற்று மதத்தினர் சதி இருக்குமோ? இப்படி பல விவாதங்கள் இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாகவே தொலைக்காட்சிகள்லையும் செய்தித்தாள்கள்லையும் போயிட்டுருக்கு. உண்மையில் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் யார்? ஆன்மீகத்துக்குள்ள அரசியலும் வியாபாரமும் புகுந்து தலைவிரித்து ஆடிட்டு இருக்கு. சத்திரியர்களும் வைசியர்களும் கோவிலை தன் வசப்படுத்தி கொண்டு மக்களுக்கு ஞான செயல்களை செய்வதை விட்டுவிட்டு வியாபாரம் நல்லா செய்கிறாங்க. கர்நாடகா கவர்மெண்ட் நடத்தி வந்த நந்தினி நெய்யிலிருந்து பெறக்கூடிய நெய்யை ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மாற்றப்பட்டுள்ளதாக சில அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. திருப்பதி தேவஸ்தானம் மிகவும் குறைந்த விலையில நெய்யை வாங்க முற்பட்டதுனால தான் தரத்திற்கு முக்கிய காரணமே பணம் தான் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கு. ஒரு லிட்டர் நெய்யோட விலை இன்னைய விலை எழுநூறுவாலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் இந்தியாவில் விற்பனை செய்யப்படுது. சுத்தமான நெய் அப்படின்னு விற்பனை பண்ணுறாங்க. ஆனால் மிகவும் குறைந்த விலையில நெய் வேணும்ன்ட்டு கேட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம் தான். முந்நூற்றி நாற்பது ரூபாலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே யார் நெய்யை வந்து சப்ளை பண்ண தயாராக இருக்காங்களோ அவங்க சப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம் தான். திருப்பதி தேவஸ்தானம் மக்களிடமிருந்து பெறக்கூடிய பணத்தை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு தேவஸ்தானம். மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் உயர்தரமாக இருக்க வேண்டும் நினைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? திருப்பதி தேவஸ்தானத்திட்ட தான் இருக்கு. ஆனால் திருப்பதி தேவஸ்தானம் மலிவு விலையில நெய்யை வாங்கணும்னு நினைத்தது பெரிய பெரிய தப்பு. இதற்கு முழு மூல காரணமே திருப்பதி தேவஸ்தானம் தான். ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடியிலிருந்து ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு உண்டியல் வருமானம் வருகிறது. லட்டு மூலம் பல கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. ஏன் ஒரு சுயமா ஒரு கோசாலா அவங்களால அமைக்க முடியாதா? கோசாலா அமைக்க கூட அவங்களால முடியாத ஒரு தேவஸ்தானம் என்ன தேவஸ்தானம்? ஸ்ரீபுரத்தில் இருக்கக்கூடிய தங்க கோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து ஐநூறுல இருந்து ஆயிரம் மாடுகள் வைத்து பராமரிக்கிறாங்க. அங்கே கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் எல்லாமே, பால் அபிஷேகம் எல்லாமே அவங்களோட கோசாலையிலிருந்து வருகிறது. அப்படி நடத்தக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீபுரத்திலே அப்படி நடத்தும் போது எத்தனையோ மக்களுக்கு அன்னதானம் வழங்கிக்கிட்டு எத்தனையோ சேவைகளை செஞ்சுட்டு எத்தனையோ பிரான்ச்சஸை திறந்துட்டு இருக்கிற ஒரு தேவஸ்தானம் ஒரு சுயமாக ஒரு பசு பண்ணை அமைத்து அங்கிருந்து பெறக்கூடிய நெய்யை வைத்து ஏன் திருப்பதியில லட்டு உருவாக்கவில்லை? வியாபாரிகள் இந்த இடத்துல இருந்து விலகி இறைவ இறை தொண்டில் இருக்கிறவர்கள் அந்த நிர்வாகத்தை நிர்வாகம் செய்தால் கண்டிப்பாக நாராயணருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், பக்தர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.